பெரும்பாலும் இறைவனை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள சாதாரணமா ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்திற்கு போய்விடுகின்றோம் அது இயல்பாவே தான் ஒருவரை இறைவன் நாட்கொள்ளும் வரையிலும் அவர்கள் இயல்பான வாழ்க்கையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள் எந்த தருணத்தில் அவர்கள் இறைவன் ஆட்கொள்கின்றாரோ அந்த தருணத்திலிருந்து ஏதேனும் செய்து ஏதேனும் கேட்டு ஏதேனும் குருமார்களிடம் சரணடைந்து எப்பேற்பட்டாவது அந்த இறைவனின் அருட்கருணையை பெற வேண்டும் அதை உணர வேண்டும் வேட்கை ஒருவருக்குள் ஏற்பட்டு விடுகிறது பசி எடுக்குது போது அது ஒரு பெரிய விஷயமாவே தோணாது ஆனா ஒரு ரெண்டு மூணு நேரம் சாப்பிடறதுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா அந்த பசி எடுக்கிற வேகம் இருக்கு இல்லைங்களா பசி அப்படிங்கிறது அப்படியே ஒரு ஒரு எல்லையை தாண்டி எப்படியாவது உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற வேட்கையை உள்ளே உண்டாக்கும் அந்த வேட்கையின் காரணமாக உணவு எங்கே இருக்கிறதோ அதை தேடி இந்த உடலானது சென்று அதை எடுத்துக்கொள்வதற்கு விளையும் அதற்காக எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் அது செல்லும் அதே போலதான் அருத்தாகம் எடுத்து விட்டால் அதாவது இறைவனை உணர வேண்டும் இறைவனை உள்ளார உணர்தல் அப்படிங்கிற அந்த பெரும் பாகியத்தை பெற வேண்டும் இறைவனை பற்றி எப்படியாவது என்னுள்ள இருக்கின்ற இறைவனை பற்றி எப்படியாவது அறிந்து அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை ஒருவருக்குள் ஏற்பட்டு விட்டது என்றால் அது தாகமாக மாறும் அது தாகமாக மாறும் அந்த தாகம் வந்துட்டு தணிக்க முடியாததாக மாறும் பொழுது எப்பொழுதுமே இறை சிந்தனையிலே அந்த மனமானது பட்சத்திலே கண்டிப்பாக இறைவனை நோக்கி நம்மை தள்ளிக்கொண்டே இருக்கும் அந்த தாகமானது உணவை தேடி இந்த உடல் எவ்வாறு சென்றதோ அதே போல இந்த அருதாகத்தை தனித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த இறைவனை நோக்கிய பயணத்தை வெகு விரைவாக ஆக்ரோஷமாக இந்த பூத உடலானது அதை நோக்கி செலுத்தும் அதுக்கு என்னெல்லாம் வழியோ அதையெல்லாம் தேடி கண்டுபிடிக்கும் குருமார்கள் இருந்து வழிகாட்டுகிறார்கள் காட்டுகிறார்கள் அப்படிங்கும் போதும் கூட ஒருவேளை எனக்கு குருமார் இல்லைனாலும் சரி இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அந்த மனதானது இறைவனுடைய இரண்டற கலந்தே காணப்படும் எந்த நேரத்திலும் அதிலிருந்து அதை பிரித்து பார்க்கவே முடியாது சதா இறைவனின் சிந்தனையிலே இருப்போம் யோசித்து பாருங்களேன் சாதாரணமா நம்ம வாழ்க்கை வாழ்ந்ததற்கும் இறைவனை பற்றிய தேடுதல் உணர்வு நமக்குள் வந்ததுக்கு அப்புறமா நமக்குள்ள ஏற்பட்ட மாற்றத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும் பெரிய வித்தியாசம் யாராவது பெருமானை பற்றி பேச மாட்டார்களா எந்த வினாடியிலாவது இறைவனின் திருநாமத்தை நான் காதில் கேட்டுவிட மாட்டேனா ஏதாவது ஒரு குருமார் நல்ல வழி காட்டு விட மாட்டாரா அந்த முக்தி நிலையை அடிவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்து விடாதா இறைவா ஈசா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம் தனியாத அந்த ஏக்கமானது தாகமாக மாறுகின்ற பட்சத்திலே நீங்கள் இறைவனை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ள முடியும் இறைவனும் அதற்கான வழியை கண்டிப்பாக காட்டுவார் அப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இறை வழிபாடு அப்படிங்கிறத தாண்டி அந்த வேட்கை அந்த தனியாத தாகமானது நமது மனதிலே ஏற்படும் பொழுது கண்டிப்பாக அந்த பக்தி அப்படிங்கிறது ஞானத்தை நோக்கி உங்களை இழுத்துச் செல்லும் ஞானத்தை நோக்கின பாதையை உங்களுக்கு காட்டும் அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம் அப்பொழுது மனதிலே ஏற்பட வேண்டியது என்னன்னா சந்தேகமில்லாமல் உண்மையான அன்புடன் கூடிய அர்ப்பணிப்புடன் கூடிய அந்த பக்தி அலாதியானதாக இருக்க வேண்டும் அதுவும் தனியாத தாகமாக மாற வேண்டும் அப்படிங்கிறது ஒன்ன மட்டும் கருத்தில் கொண்டு செயல்பட்டீர்களே ஆனால் கண்டிப்பா இறைவனை நோக்கிய பயணம் வெற்றிகரமானதாக அமையும் என்பர்களே பெரியவங்க ஞானிகள் இவங்கெல்லாம் சொல்ல கேட்டிருப்போம் அதாவது ஒரு பிறப்பு அப்படிங்கிறது ஏதோ ஒரு ரகசியத்தை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறது அந்த மனிதன் பிறக்கிறான் அல்லது அந்த உயிரினம் பிறக்கிறது அப்படின்னா அந்த ரகசியத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக தனது பிறப்பின் நோக்கத்தை அறியும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க இப்போ ஒவ்வொரு மனிதனோ அல்லது ஒரு உயிரினமோ இந்த பூமிக்கு வருகிறது அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு நோக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்திருக்கும் அது முன் முன் ஜென்மத்தில் நம்ம விட்டதாக இருக்கலாம் அது பெரிய இலக்கை கொண்டு முயற்சி செய்து அதை முடியாமல் விட்டு விட்டு இருக்கலாம் இல்லை இறைவன் நமக்குன்னு ஒரு சில கட்டளைகளை அளித்திருக்கலாம் இதை செய்து முடி அப்படின்ட்டு ஆனால் அது எல்லாத்துக்குமே ஞாபகம் வர்றதில்லை ஏன்னா இந்த உலகத்தில் அவ நம்ம தோன்றிய காலம் முதல் நம்ம நிறைய விதங்களில் நம்மளுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன அதாவது மனம் வந்து தடுமாறி போவதற்கும் மனம் மாறி வே வேறு திசையில் பயணிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அதன் பொருட்டே பார்த்திங்க அப்படின்னா வேற வேற மாதிரியான சிந்தனைகளில் ஒவ்வொரு மனிதர்களும் போய்விடுகிறார்கள் உங்களுக்கு இயல்பாக தெரிஞ்சது தான் எல்லாருமே ஆன்மீகத்தில் வர்றதில்லை ஒரு சிலர் மட்டும்தான் விட்டகுர தொட்டக்குறையின் காரணமாக எந்த இடத்தில் முடித்தோமோ அதே இடத்திலிருந்து ஆன்மீக பயணத்தை தொடர்கிறார்கள் மற்றவர்கள் எல்லாம் இந்த உலக இன்பங்களில் மாட்டிக்கொண்டு அது நின்று எப்படி வெளியே வருவது என்று தெரியாமல் ரொம்ப திண்டாடிக்கிட்டு இருக்காங்க உண்மையாலுமே மகிழ்ச்சினா என்னன்னு தெரியாமல் மகிழ்ச்சி அந்த துன்பம் இதுக்கான வேறுபாடுகள் எதுவும் தெரியாமல் பணம் அப்படிங்கிற ஒன்றை நோக்கியே போடுறாங்க பணம் இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிடலாம் அப்படிங்கிறாங்க நிறைய பேர் பேசும்போதே இப்படி தான் பேசுகிறாங்க வாழ்வதற்கு பணம் அடிப்படையே தேவை ஆனால் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு பணம் தேவை இல்லை அதை தெளிவாக தெரிஞ்சுக்கங்க போதுமான அளவு பணம் இருந்தால் போதும் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கோடி சம்பாரிச்சாதான் நிம்மதி அப்படின்னா அது நம்மளையே நம்ம ஏமாற்றிக்கிற மாதிரி அது சொல்லியே புரிய வைக்கணும்னு இல்லை சில பேர்த்துக்கு அந்த பணத்தோட அருமை அப்படிங்கிறத கொஞ்சம் அதிகபட்சமாக தெரிந்து கொள்வதனால் அது மேலே ஒரு மோகம் வந்துடுறனால நம்ம எது சொன்னாலும் உங்களுக்கு கேட்காது அதனால் நம்ம அதை பற்றி கவலைப்படுறதும் இல்லை ஆனால் இறைவன் படைப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையானது கொடுக்கப்பட்டு தான் இந்த பூமிக்கு நாம் வருகிறோம் அந்த வேலையை நாம் எவ்வாறு உணர்ந்து கொள்வது அப்படிங்கிறத தான் நம்ம அதற்கான முயற்சியை தான் செய்யணும் சில விஷயங்களை செய்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா ஒரு பற்று இல்லாத அதாவது ஒட்டி ஒட்டாமல் அந்த வேலையை செய்வோம் இன்னும் நம்ம வேலைக்கு போகிறதே அப்படி தான் நம்மளுக்கு பிடிச்செல்லாம் போக மாட்டோம் அப்படியே போகிறோம் சம்பளம் தராங்க வாங்குகிறோம் அப்படியே வந்துட்டு போயிட்டு வர்றது இப்படின்னு இருக்கும் ஆனால் ஒரு சில செயல்களில் நீங்கள் ஈடுபடும் பொழுது உங்களை அறியாமல் அதில் மிகவும் ஆர்வம் காட்டுவீர்கள் அதுவும் கோயிலுக்கு போகிறதுல கூட சில பேத்துக்கு ஆர்வம் இருக்கும் அங்கே போய் இறைவனை பார்க்கறதுல கூட ஆர்வம் இருக்கும் வழிபடுறதுல ஆர்வம் இருக்கும் தியானம் பண்ணுறதில் ஆர்வம் இருக்கும் அதே நீங்கள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தொழில் மீது அதிக ஈடுபாடு இருக்கும் அப்போ நம்மளுக்காக கொடுக்கப்பட்ட கட்டளை அப்போ அந்த துறையினர் நீ சாதிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அதன் மூலமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும்னா தினம் ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரமாவது தியானம் செய்யும் பொழுது நம் மனதை அமைதிப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக இதற்குள் இருக்கின்ற ரகசியத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் நிறைய பேர் இதற்கெல்லாம் வழி இல்லாமல் தான் எதுக்கு நம்ம பிறந்தோனே தெரியாமல் பிறந்தோம் படித்தோம் வேலை வாங்கணும் சம்பாரிச்சோம் ஒரு வீட்டை கட்டணும் குழந்தை குட்டின்னு ஆச்சு அதுக்கப்புறமா தன்னோட காலம் முடிஞ்சதுமே திரும்பி போயிடுறாங்க வாழ்ந்ததற்கான சுவடு கூட இல்லாமல் போய்விடுகிறது இந்த பூமிக்கு நீ வந்தீங்கிற ஒரு சுவடு கூட இல்லாமல் போயிடுது ஒரு குறிப்பிட்ட கால அளவு தான் டேட்டாவுமே நீங்கள் சொல்ற மாதிரி ஆதார் அது இதுன்ற எல்லாமே ஒரு குறிப்பிட்ட கால தான் அதுக்கப்புறம் அதுவும் அழிந்து விடும் நீங்கள் செய்த எந்த விஷயமும் நீங்கள் வந்து சென்றதற்கான எந்த அடையாளமும் இந்த பூமியில் இல்லை இந்த பிரபஞ்சம் இந்த பூமி தோன்றி எத்தனை ஆண்டுகள் ஆகியிருக்கும் என்று யோசித்து பாருங்க இப்போது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கான நபர்களைத்தான் நாம் ஞாபகத்தில் வைத்திருக்கின்றோம் அவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள் எதற்காக நம் ஞாபகத்தில் இருக்கிறார்கள் என்று யோசித்து பாருங்கள் செயற்கரிய செயல்களை செய்தவர்கள் ஆன்மீகத்திலா இருக்கட்டும் இயல்பான வாழ்க்கையிலா இருக்கட்டும் செயற்கைய செயல்களை செய்தவர்கள் யாரும் செய்ய முடியாத சில விஷயங்களை செய்து அனைவர் மனதிலும் இடம் பிடித்தவர்கள் இந்த மாதிரி நபர்கள் மட்டும்தான் கொஞ்ச காலகட்டத்திற்கு எல்லோர் மனதிலும் நிலைத்து நிற்கிறார்கள் ஏதோ ஒரு சின்ன சுவடைகளை வந்து அவர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள் இப்படி ஒரு ஜீவன் இங்கு வாழ்ந்தது அப்படிங்கிறது அப்ப அந்த மாதிரி இல்லைன்னா கூட நம்ம பிறப்பின் நோக்கத்தை அறிந்து கொண்டு இறைவன் மீது வந்து ஒரு அலாதியான காதல் கொண்டு இறைவனின் மீது பக்தி கொண்டு நம் இறைவனை நோக்கி செல்ல ஆரம்பித்து விட்டோம் எனில் நம்மளுக்கு இந்த சுவடு கூட தேவையில்லை நான் சுவடுன்னு சொன்னதை வந்து நீங்கள் எந்த அர்த்தத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னா வாங்கதற்கான ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும் என்பதற்காக இப்போ அதுவுமே எனக்கு தேவையில்லை இறைவனை நோக்கி நான் பயணிக்க ஆரம்பித்து விட்டேன் அப்படிங்கும் போது எனக்கு அது கூட எனக்கு தேவையில்லை இறைவனை அடைந்தால் போதும் அப்படிங்கிறது அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இலக்கு இருக்கிறது கொடுக்கப்பட்ட பணியானது இருக்கிறது அப்படிங்கும் போது நமக்கு கொடுக்கப்பட்ட பணியானது ஆன்மீகத்திலே குருவை தேர்ந்தெடுத்து நல்ல முறையில் பயிற்சி செய்து இறைவனை அடைவதாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான முயற்சிகளிலும் நாம் தான் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்போ அப்படி ஈடுபடும் போது கண்டிப்பாக இறைவன் அதற்கான வழியையும் நமக்கு காட்டுகிறார் அதன் மூலமாக நம்மால் செயற்கரிய செயல்களை செய்ய முடியும் இப்போ சித்தர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் அஷ்டமா சித்துக்கள் அப்படிங்கிறவங்க கைவரப்பட்டவர்கள் அவங்களுக்கு எல்லாம் இருந்து எல்லாமே கைவரப்பெற்றது அப்படின்னாலும் எதையும் வந்துட்டு சாதாரணமாக செய்ய மாட்டாங்க ரசவாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பானது ஆனால் எல்லாருக்குமே அதை செய்வாங்களா எப்போவுமே செஞ்சிட்டுருப்பாங்கன்னா கிடையாது அதெல்லாம் செஞ்சு பார்ப்பாங்களே தவிர அதன் பலனை அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள் எல்லா செயல்களும் அவர்களுக்கு பெறும் ஆனால் அதிலிருந்து பலன்களை அவர்கள் எடுத்துக்கொள்வது இல்லை அந்த மாதிரி நமக்குன்னு சில கடமைகள் நமக்குன்னு சில வேலைகள் இந்த பூமியில் இருக்குது அப்படிங்கும்போது அதை செவ்வனை செய்ய வேண்டும் அதன் பின்பு இறைவனை நோக்கிய பயணத்தை நாம் ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத எல்லா நேரத்துலேயும் தெளிவாக அவங்க மனசில் வச்சுக்கோ